வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. அதாவது மகாராஷ்டிரா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலமாக ஆயிடுச்சு இப்போ இந்த தேர்தலுக்கு பிறகு. ஏன்னா இன்றைக்கி வந்து அடுத்து மகாராஷ்டிராவில் வந்து தேர்தல் ஒரு நாலு மாதத்தில் ஒரு பெரிய மாநிலம், உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா. இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி மகாராஷ்டிராவில். உங்களுக்கு தெரியும், போன தடவை சிவசேனா பிஜேபி ரெண்டும் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டு சிவசேனாவுடைய ஆட்சியை பிஜேபி கவுத்தது ஷிண்டேவை வச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் போன தடவை ஒன்றா இருந்த கூட்டணி உடைஞ்சி இப்போ புது கூட்டணி உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது களம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா முப்பது சீட்டு வந்து நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறாங்க. அப்போ பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி. ஏன்னா இவங்க வந்து எந்த ஏரியாவில் பவர்ஃபுல்னு சொல்கிறாங்களோ அந்தந்த ஏரியாவில் அடி வாங்குறாங்க. குறிப்பாக சரத்பவாருக்கு சின்னம் எதுவுமே கொடுக்காம அவர் எட்டு ஜெயிக்கிறாரு. இந்த பக்கம் உத்தவ் தாக்கரேட்டர் எல்லாம் பிடுங்கிட்டு அவர் ஒம்பது ஜெயிக்கிறாரு. அதுவும் மினிஸ்ட்ரு யார், ஸ்டேட் மினிஸ்ட்ரு எல்லாம் வேலை செய்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர், மோடி அங்கே பிரைம் மினிஸ்டராக இருக்கார். எல்லா விதமான அடக்குமுறை எல்லாத்தையும் விட்டு கிளப்பி இவ்வளோதான். அப்போ பெரிய ஒரு அடி வந்து இன்றைக்கி மகாராஷ்டிராவில் பிஜேபிக்கு வருது. இதை வந்து கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க, இல்லைங்க நீங்கள் இதே மாதிரி தான் வந்து ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் கமல்நாத் வந்து மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சார், ராஜஸ்தானில் கெலாட் ஜெயிச்சார். ஆனால் அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா மோடி அவர்கள் முகத்தை காட்டினோன்னே மக்களெல்லாம் ஓட்டு போட்டாங்க. அதே போல் நாடாளுமன்றத்தில் அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே தான் ஒரு பெரிய ஒரு விஷயம். நாடாளுமன்றம் வேறு சட்டமன்றம் வேறுன்னா ஒரே ஒரு மேட்டர் தான். நாடாளுமன்றம் ஏன் மக்கள் ஓட்டு போட்டாங்க போன தடவைனா மோடி இமேஜ் கரெக்டாக அப்படி தானே ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ அந்த மோடி இமேஜ் அவுட்டு, வேறு யாருக்கு இமேஜ்? இப்போ மோடி இமேஜ் அவுட்டுங்கும் போது ஏக்நாத் ஷிண்டேக்கு என்ன இமேஜ்? ஏக்நாத் ஷிண்டேக்கு முதல்ல இமேஜே இல்லை. அங்கே உள்ளே போய் கேட்டிங்கன்னா தெரியும், வெளியில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி இமேஜை அடி வாங்கிடுச்சுன்னா சட்டமன்றத்தில் வாஷ் அவுட். மோடி இமேஜில் ஓரளவுக்கு ஜெயிச்சாங்க, அந்த இந்துத்துவா ஜெய் ஜெய் அப்படின்னு ஓட்டு போடுவாங்க. இப்போ அதுவும் போச்சு. வரக்கூடிய தகவல் என்ன, நேற்று அந்த பட்டேல், அதாவது வந்து நம்ம காங்கிரஸ் தலைவர், அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா தேர்தல் நேரத்தில் ஜெயிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் ரெண்டு கூட்டணியிலையும் ரணகலமாகும். ஏன்னா இரநூத்தி எண்பத்தெட்டை எவ்வளோ எப்படி பிரிப்பீங்க? போன தடவை சட்டமன்ற தேர்தலில் சிவசேனா ஐம்பத்தாறு தான் ஜெயித்தாங்க, பிஜேபி நூற்றி அஞ்சு ஜெயிச்சிட்டாங்க. இந்த தடவை சிவசேனாக்கு எவ்வளோ கொடுக்கணும்? யார் முதலமைச்சர்? முதலமைச்சர்லாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, அது ரொம்ப சிக்கல் இல்லைங்க. முதலமைச்சர் உத்தவ் தான். ஆனால் எங்கே சிக்கல் வருதுன்னா கொஞ்சம் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பன்னெண்டு ஜெயிச்சிட்டாங்க, சிவசேனா ஒம்பது தான்.
என்சிபி எட்டு தான். அப்போ என்னென்னா இயற்கையிலேயே நாங்கள் தான் பெரிய கட்சி அப்படின்னு காங்கிரஸ் வந்து எங்களுக்கு அதிக சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு இப்போவே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஓரளவுக்கு நல்லா ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸ் வரட்டுமே ஒரு முதலமைச்சர் அப்படின்னு அவங்களுடைய கணக்கு. அவர் தலைவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் நிறையா சீட்டு வந்துட்டோம், இப்போவே ஒரு உடன்பாட்டுக்கு வரணுங்கிறது நல்ல முடிவு. ஏன்னா இப்போவே முடிச்சிட்டாங்கன்னா அது பெரிய டஃப்பாக இருக்கும் நம்ம என்டிஏக்கு. சரி, இந்தியா கூட்டணி வந்து ஏன் வேக வேகமாக வந்து அந்த கூட்டணியை முடிவு பண்ணிட்டாங்க, அதை சொல்லிடுறோம். முடிவு பண்ணிட்டாங்க. ஏன் முடிவு பண்ண என்ன முடிவு பண்ணாங்கன்னு சொல்லிடுவோம், நம்ம சஸ்பென்ஸ் வைக்க வேணாம். என்ன முடிவு பண்ணாங்கன்னா தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறாம், அதாவது இரநூத்தி எண்பத்தெட்டில் எல்லாமே ஒன்றா ஒரே சமமாக நிற்போம். ஏன்னா இப்போ என்னென்னா காங்கிரஸ் தான் அதிகமாக கேட்பாங்க, அவங்களே இப்போ எல்லாம் தொண்ணூத்தாறே நிற்கிறோன்ட்டாங்க. இதில் வந்து சஞ்சய் ராகவத் உடனே என்ன சொல்கிறாரு, ரைட்டு பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு நாலு கூட கூட எடுத்துக்கோங்க, ஆனால் என்னென்னா முதலமைச்சர் முகமாக என்சிபியுடைய தலைவர் ச உத்தவ் தாக்கரே தான் இருக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கைன்ட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச உடன்பாடு ஆயிரும்னு நினைக்கிறது பெருசாக கேட்காது. பிஜேபி காங்கிரஸுக்கு மேலே தான் சென்ட்ரலில் இருக்கணும் நோக்கம், ஸ்டேட்டை இப்போ பிடிக்கிறது அவங்க நோக்கம் இல்லை. முதல்ல பிஜேபிட்டிருந்து வெளியில் வரணும், அது அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சிவசேனா இதெல்லாம் உடஞ்சதுன்னா அது வந்து மறுபடியும் மோடி வந்துடுவார். அது ரொம்ப நல்லா காங்கிரஸுக்கும் தெரியும், சரத்பவாருக்கும் தெரியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள், இப்போ சிவசேனா காங்கிரஸ் இது சரத்பவார், அதாவது காங்கிரஸும் சரத்பவாரும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஒருவேளை சிவசேனா வெளியில் வந்ததுன்னா உடைக்கிறது இல்லை இல்லை எங்களுக்கு பிடிக்கல, உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக கேண்டிடேட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியில் வந்துட்டால் சிக்கலாக போயிடும். இன்னொன்று, ஒரு சாதாரண ஒரு லாஜிக்காக பார்த்தா கூட உத்தவ் தாக்கரே தான் சிஎம்மாக இருந்தால் தான் அது இம்பேக்ட். ஏன்னா மண்ணின் மைந்தர், காங்கிரஸில் இவர் அளவுக்கு ஸ்ட்ராக்சரும் ஒரு பெரிய ஆள் ஆளுமை மிக்க தலைவர் இல்லை, சரத்பவாருக்கு வயசாயிடுச்சு அப்படிங்கும்போது அவங்க கேட்குறது கரெக்டு தான் உத்தவ் உத்தவ் தாக்கரே. இன்னொன்று முதலமைச்சராக இருந்து வேறு விலகி வந்திருக்காரு, அது ஒரு பாயிண்ட் கரெக்டாக அவர் சொல்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, ஏன் இப்படி இவ்வளோ வேகமாக முடிவு பண்ணுறாங்கன்னா தேர்தல் வரப்போகுது, இப்போவே நம்ம அடிச்சிக்காமல் முடிவு பண்ண. இப்போ என்ன சிக்கல்னா இவங்க அடிச்சிக்காமல் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்டிஏக்கு ஒரு பெரிய தடை. ஏன்னா இவங்க தான் கூட்டணி ஏதாவது உடையும் கிடையுன்னு பார்த்தா ஒன்றும் உடையாத போல, இதெல்லாம் முடிஞ்சிச்சே இவங்களுக்கு. இது இப்போ நேற்றே சொல்லிட்டாங்க தொண்ணூத்தாறு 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 மூணு பேர் நிற்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, நேற்றே சொல்லிட்டாங்க. ரைட், இதில் அடுத்து என்ன ஆகும், அடுத்து வந்து கூடி அது இருக்கும் சில சில சங்கடங்கள், ஏங்க அந்த ஒரு சீட் எனக்கு வேணும், இந்த சீட்டில் பிரச்சனை வரும், இதை கொடுங்க அதை கொடுங்க, அதெல்லாம் இது முடிவாயிடுச்சுன்னா அது முடிவாயிடும். இன்னொன்று அவங்க மூணு பேரோட மொத்த மொத்த நோக்கமே ஆட்சியை பிடிக்கணும், யாராவது ஏதாவது பண்ணி பிடிக்கணும். போன தடவை அதே மாதிரி தான் பிடிச்சாங்க. இந்த பக்கம் என்ன பிரச்சனைன்னா அங்கே தான் பிரச்சனை வருது. ஏன்னா என்ன இப்போ பிரச்சனை வருதுன்னா இங்கே ஷிண்டே, அஜித் பவார், பிஜேபி யா மூணு பேருக்கும் இதே தொண்ணூத்தாறு ஃபார்முலா அப்படின்னு இப்போ ஒருத்தர் ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் யோசனை பாருங்க, அப்படி பண்ணால் என்ன ஆகும்னு. அது அஜித் பவாருக்கு தொண்ணூத்தாறு, அஜித் பவார் ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு எம்பி, அவரு தொண்ணூத்தாறு, ஷிண்டே சிஎம்மாக இருக்கார் அவரும் தொண்ணூத்தாறு, பிஜேபி தொண்ணூத்தாறு. போன தடவை நூற்றி அஞ்சு ஜெயிச்சாங்க. அப்போ அழகான ஒரு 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 எப்படி சொல்கிறது, சூப்பராக விளையாடி இருக்காங்க கேம் இந்தியா கூட்டணி. சரி, இந்தியா கூட்டணி ஏன் விளையாடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு வேலை இல்லை, க பிஜேபிக்கு வேலை இருக்குது, வேறு ஒன்றும் வெளிப்படை உண்மையிலேயே தான். ஏன்னா இது முடி முடிவு பண்ணுறது யார்? நீங்கள் என்னதான் பிஜேபி தலைமை, அது என்னது அந்த கோர் கமிட்டி, அதெல்லாம் கதையெல்லாம் இல்லை. முடிவு பண்ணுறது அமித்ஷா. ஐயா அவர் பிஸியாக இருக்கார், ஆட்சியே போயிடும் பொழுது மேலே. நாயுடு வேற ஒரு ரெண்டு நாளாக ஃபோன் எடுக்கலை, நிதிஷ்குமார் வேற ஒரு மாதிரி பார்க்குறாரு. பார்க்கும்போது சிராக் பாஸ்வானி நம்ப முடியாதுங்க. இந்த அனுப்பிரியா பட்டேல் அவங்கள கூட யார்கிட்டயும் பேசினாங்கங்க, அப்படியா சரி எல்லாத்துக்கும் ஒரு ஆளை போடுங்க கண்காணிக்க. இந்த யோகி கூட ஏதோ நம்மளை தாக்குவாரோன்னு நினைக்கிறோம் அப்படின்னு. அப்படி அது வேறு இருக்கா? அங்கே வேறு எலெக்ஷன் வருதுங்க, பை எலெக்ஷன். யோ யூபிஏ உடியா சென்ட்ரலில் வந்துட்டோம், முதல்ல ஸ்டேட்டை பாரு, ம மகாராஷ்டிராவை பிடிக்கணும். இந்த பிட்னாவிஸை நம்ப முடியாது, ஏன்னா அவன் ஆர்எஸ்எஸ் சொல்லி கேட்குறவர் அவர். நிதின் கட்கரி கூட ஏதோ ஒரு உள்ளடி வேலை பார்ப்பாருன்னு நினைக்கிறோம். இவ்வளோ பிரச்சனை. ஏன்னா அவருக்கு கவனிக்க நேரம் இல்லை. ஏன்னா அவருக்கு என்னென்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஆட்சியில் இருக்கவங்களுக்கு என்னென்னா பவர் இருக்கும், ஆனால் பல பிரச்சனைகள். இங்கே உத்தவ் தாக்கரேக்கு ஒரே பிரச்சனை தான், முதலமைச்சர் அவனு அதே வேலையை தான் சிந்திப்பார் அவர். அதனால தான் இப்போ எல்லாம் மூணு பேர் சேர்ந்து நேற்றே ஒரு விஷயம் விட்டது. இப்போ நேற்று வந்து இந்தியா கூட்டணி விட்ட இந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய அதிர்வலைகள் ஏற்படுது. அப்போ என்ன வெளியில் இப்போ மக்கள்கிட்ட என்ன முடிவாகிருக்கும்? அப்பா இந்தியா கூட்டணிலாம் ஒன்றா தான் இருக்காங்க, இவர் தான் நம்ம உத்தவ் தாக்கரே தான் முதலமைச்சர் கேண்டிடேட்பா அப்படின்னு இப்போவே ஒர்க்கை ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம கணக்கு சரியாக இருந்தால் இந்த தடவை முதல் தடவை வேட்பாளர் பட்டியலை சீக்கிரமே விட்டு, நமக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை மாதம் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி விட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து சரியான மூவ் தான். ஏன்னா நீங்கள் அவன் அசர நேரத்தில் அடிக்கணும். இப்போ என்னென்னா என்டிஏக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது. என்ன சொல்லுவார் ஏக்நாத் ஷிண்டே? ஐயா தொண்ணூத்தாறு கொடுத்துருங்க ஐயா. இல்லைங்க ஐயா கொடுக்க முடியாது. இல்லையா ஏற்கனவே நான் ஏழு ஜெயித்தேன், எனக்கு வந்து அமைச்சர் கேட்டேன், நீங்கள் அதையே கொடுக்கல, எனக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லையா, நான் நேராக போய் ஐயாட்ட போய் சேர்ந்துருவேன் உத்தவ் தாக்கரேட்ட, ஏன்னா அது வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அவர்கிட்ட சிம்பிளாக முடிச்சிடுவார். அந்த பக்கம் அஜித் பவார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு நமக்கு எனக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லை, எங்கள் பெரியப்பா தான், டக்குன்னு போயிடுவேன் வீட்டுக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போகிறேன் ரெடி, போகும்போது சும்மா போக மாட்டேன். ஏ துரோகி, பிஜேபி மாதிரி துரோகியே இல்லை, அவங்க தான் என்ன மிரட்டினானுங்க, என்ன வேணால் சொல்லுவேன் நான். அவர் சொல்கிறதுக்கு தயங்குவாரோ சொல்லுவார். ஏக்நாத் ஷிண்டே அதை விட ஒரு படி மேலே போய் முதலமைச்சராக இருக்க வரைக்கும் பேசுவார். ஆட்சிக்கு ஒரு இப்போ இன்னும் ஒரு மூணு மாதத்தில் தான் முடிய போகுது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஐயா இந்த மாதிரி மோடி என்ன ஒரு நாள் கூப்பிட்டாரு, கூப்பிட்டு என்னை மிரட்டினாரு, அதனால தான் அவரோட கூட்டணி வச்சேன் நம்மளுடைய நா அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் எவ்வளோ நேரம் ஆகுது? சொல்லுவாரான்னு கேட்குறீங்கன்னா அதெல்லாம் சொல்லுவார். அவருக்கே பிரச்சனை வரும்போது அவருக்கு தெரியாதா நாளைக்கு உத்தவ் தாக்கரே வந்து ரவுண்டு கட்டிடுவாருன்னு தெரியாதா? இன்னொன்றுங்க, ரெண்டு பேருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலாம் இல்லை, அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. சஞ்சய் ரகாவத் என்ன சொன்னார்? பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே வீட்டுக்கு வந்து ஐயா என்னை ஜெயிலில் போட்டு ஜெயிலுக்கு போறியா இல்லை முதலமைச்சர் ஆறியான்னு மிரட்டுறாங்க ஐயா அப்படின்னு கேட்டார். சரி தொலைஞ்சு போ முதலமைச்சர் ஆயிருன்னு ஐயா தான் வழி அனுப்பி வச்சாருன்னு சொல்கிறாங்க. உண்மையா இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்து பெரிய இடத்துல பெரிய பாலிடிக்ஸ் இதெல்லாம். அதனால் இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா கூட்டணி இப்படி அறிவித்தது உண்மையிலேயே இந்தியா கூட்டணிக்கே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா யார என்ன நடக்கும் இதில்? உள்ளடி வேலை நட நடக்கும். தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு தொண்ணூறு இவங்க இவன் தொகுதியில் அவன் வேலை செய்ய மாட்டான், அவன் தொகுதியில் வேலை செய்ய மாட்டான். ஆனால் என்னென்னா இது அங்கேயும் நடக்கும்.
இதில் ரெண்டு இப்போ இப்போ இந்த எம்பி எலெக்ஷன் என்ன நடந்தது? இவர் என்ன சொல்கிறார் அஜித் பவார், பாராமதி தொகுதியில் என் மனைவி சுனிதா நின்னாங்க, வேலையே பார்க்கல ஷிண்டே தரப்பு சொன்னாங்களா இல்லையா? அது எப்படி இப்போ ஒட்டும்? இப்போ இப்போ ஷிண்டே என்ன நினைப்பார், நம்ம நிறையா சீட் இருந்தால் தான் நம்ம முதலமைச்சர். அஜித் பவார் நினைப்பார், நம்ம நிறையா சீட் இல்லைன்னா மதிக்கவே மாட்டாங்க. பிஜேபி நினைக்கும் இந்த ரெண்டு பேரையும் கம்மி சீட் எடுத்து நம்ம அதிக சீட் எடுக்கணும். இதே தான் அங்கேயும். அதனால் கால்குலேஷன் ரெண்டும் ஒன்று தான். அதனால் இந்தியா கூட்டணி தப்பிச்சது. இதெல்லாம் வச்சு ஆய்வு பண்ணி பாருங்கள், நல்லாவே வெளிப்படையாக தெரியும். இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சதை வச்சு பார்த்தாலே மெஜாரிட்டியாக உத்தவ் தாக்கரே ஆட்சியை பிடிக்கிறார் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த மோடி அலை, அந்த மோடி அலையிலேயே மகாராஷ்டிராவில் ஜெயிக்காது ஷிண்டே அலை அடிக்குமா? முதல்ல ஷிண்டே அலைன்னு அவரே ஒத்துக்க மாட்டார். என்ன அலை அடிக்கும்? பிட்னாவிஸ் அலை அடிக்குமா? ஒரு அலையும் அடிக்காது. அலை இல்லாமல் வாஷ விட்டானா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? வேற ஒன்றும் நடக்காது. மகாராஷ்டிரா ஆட்சியை பிடிச்ச உடனே பாராளுமன்றத்தில் இன்னும் வெ வெகுவாக உங்களுக்கு மேலே மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இந்த பக்கம் ஹரியானா வராது, தேராது, அதுவே தனியாக வீடியோ போடுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி அதாவது இந்தியா கூட்டணி அறிவித்த அறி அறிவிப்பு மோடிக்கு நாயுடு கொடுத்த இடியை விட பெரிய இடி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.